மார்பு காட்டிய மகன். தமிழீழ மன்னவனின் மகனவன், கல்வி பயின்று கொண்டிருந்த மாணவன். தமிழீழ மன்னவனின் மகனவன், கல்வி பயின்று கொண்டிருந்த மாணவன். தந்தையின் வீரத்தை பறைசாற்ற தனையன் தேவைப்பட்டான். தந்தையின் வீரத்தை பறைசாற்ற தனையன் தேவைப்பட்டான். ஏழு நிலையான வாழ்வில் முதலாம் நிலையிலேயே நிறுத்தப்பட்டான். ஏழு நிலையான வாழ்வில் முதலாம் நிலையிலேயே நிறுத்தப்பட்டான். பழம்பறிக்க வந்த கயவர்கள் மனங்கூட பூக்களை பறிக்காது. பழம்பறிக்க வந்த கயவர்கள் மனங்கூட பூக்களை பறிக்காது. விஷம் நிறைந்த அரவங்கூட பாதையில் இருக்கும் அனைத்தையுமே கொத்தாது. பழம்பறிக்க வந்த கயவர்கள் மனங்கூட பூக்களை பறிக்காது. விஷம் நிறைந்த அரவங்கூட பாதையில் இருக்கும் அனைத்தையுமே கொத்தாது. அரவணைப்பில் இருந்து இறங்கிய மழலையை அடுப்பில் அமர்த்துவது நியாயமா? அரவணைப்பில் இருந்து இறங்கிய மழலையை அடுப்பில் அமர்த்துவது நியாயமா? குருவியின் சிறகுகளை பொசுக்க தீப்பந்தம் ஏந்துவது உங்களுக்கே அடுக்குமா? குருவியின் சிறகுகளை பொசுக்க தீப்பந்தம் ஏந்துவது உங்களுக்கே அடுக்குமா? நெஞ்சை பிளந்து இதயத்தை வெளியே எடுத்து தீயில் சுட்டு விட்டீர். நெஞ்சை பிளந்து இதயத்தை வெளியே எடுத்து தீயில் சுட்டு விட்டீர். சூழ்நிலையில் பொம்மைகளாயிருந்த எங்களுக்கும் ஊட்டிவிட்டீர். சூழ்நிலையில் பொம்மைகளாயிருந்த எங்களுக்கும் ஊட்டிவிட்டீர். அமைதியை தேடிய விழிகளில் இறுதி வரைக்கும் அமைதியான காட்சி படவே இல்லை. அமைதியை தேடிய விழிகளில் இறுதி வரைக்கும் அமைதியான காட்சி படவே இல்லை. காட்சி அமைதி அடைந்த போது அதை காண அந்த விழிகளில் ஒளி இல்லை. காட்சி அமைதி அடைந்த போது அதை காண அந்த விழிகளில் ஒளி இல்லை. மண்ணில் முகம்படவில்லை, முதுகே பட்டது. மண்ணில் முகம்படவில்லை, முதுகே பட்டது. அதில் மார்பு காட்டிய மகனின் வீரம் வெளிப்பட்டது. மண்ணில் முகம்படவில்லை, முதுகே பட்டது. அதில் மார்பு காட்டிய மகனின் வீரம் வெளிப்பட்டது. பாலச்சந்திரன், பாலச்சந்திரன் சிவன் தன் சிரத்தில் சூடியிருப்பதும் பாலச்சந்திரனைத்தான். ஆம், சிவன் தன் சிரத்தில் சூடியிருப்பதும் பாலச்சந்திரனைத்தான். தமிழரின் தாகம் தமிழீழத்தாயகம்.